செராபீன்கள் சூழ்ந்து நின்றன. அவருக்கு செராபீன்கள் சூழ்ந்து நின்றன. ஒவ்வொருவருக்கும் 6 இறக்கைகள் இருந்தன. ஒவ்வொன்றும் 2 இறக்கைகளால் தம் முகத்தை மூடிக்கொண்டன. 2 இறக்கைகளால் தம் கால்களை மூடி மறைத்தன. மற்ற இரண்டால் பறந்தன. அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தனர். கூறியவன் குரல் ஒலியால் வாயில் நிறைகள் அடித்தளங்கள் அசைந்தன. கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. அப்போது நான், ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன். அப்பொழுது சிராபீன்களுள் ஒருவர் பலிபீடத்திலிருந்து நெருப்பு பொறி ஒன்றை குறட்டால் எடுத்து அதை தம் கையில் வைத்துக் கொண்டு என்னை நோக்கி பறந்து வந்தார். அதனால் என் வாயை தொட்டு, இதோ இந்நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தகுதியற்ற அசுத்த உதடுகள் கொண்ட ஏசாயாவுக்கு கடவுள் புரிந்த அருள், அவருடைய நாவை தொட்டு புனிதப்படுத்தி எல்லா தீங்கிலிருந்தும் அவருக்கு விடுதலை தந்து அருளை பொழிகின்றார். அன்று முதல் இந்த இறைவாக்கினர் கடவுளுடைய பணியை சிறப்பான முறையில் நிறைவேற்றுவதை பார்க்கிறோம். கடவுள் அருள் கூர்ந்தால் ஒழிய கடவுளுடைய அருளை நாம் பெற முடியாது. கடவுள் தன்னுடைய அருளை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் அவர்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்து வழி நடத்துகின்றார்.
இன்னும் ஒரு இறைவாக்கினரை பார்ப்போம். எரேமியா இறைவாக்கினர் முதல் அதிகாரம். இந்த முதல் அதிகாரத்தில் எரேமியா இறைவாக்கினர் சொல்கின்றார், ஆண்டவருடைய வாக்கு அருளப்பட்டது. எனக்கு அருளப்பட்ட ஆண்டவரின் வாக்கு, தாயின் வயிற்றில் நான் உன்னை உருவாகும் முன்பே அறிந்திருந்தேன். நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். மக்களினங்களுக்கு இறைவாக்கினராக உன்னை ஏற்படுத்தினேன். நான் என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாதே, சிறு பிள்ளை தானே என்றேன். ஆண்டவர் என்னிடம் கூறியது, சிறு பிள்ளை நான் என்று சொல்லாதே. யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகிறேனோ அவர்களிடம் செல். எவற்றையெல்லாம் சொல்ல கட்டளை இடுகிறேனோ அவற்றை சொல். அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் தம் கையை நீட்டி என் வாயை தொட்டு என்னிடம் கூறியது, இதோ பார், என் சொற்கள் உன் வாயில் வைத்துள்ளேன். பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் என்று நான் உன்னை மக்களினங்கள் மீதும் அரசுகள் மீதும் பொறுப்பாளனாக ஏற்படுத்தியுள்ளேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே மிக முறையில், வியத்தகு முறையில் நமக்கு அருளை பொழிவதற்கு எரேமியா இறைவாக்கினர் ஒரு உதாரணம். அசுத்த உதடுகள், பேச தெரியாதே என்று சொன்னவர்களை அருள் பொழிந்து தேர்வு செய்து கொள்கிறார் கடவுள். புதிய ஏற்பாட்டிற்கு வருகின்ற போது நாம் அனைவருக்கும் தெரிந்த அப்போஸ்தலர் உம்முடைய வார்த்தையை நம்பி நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி, ஆழ்கடலுக்கு சென்று வலைகளை வீச நம் அனைவருக்கும் தெரியும், ஏராளமான மீன்பாட்டை அவர்கள் காண்கின்றார்கள். திகைப்புறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். கரைக்கு வந்து சேர்ந்ததும் பேதுரு சொன்ன வார்த்தைகள், பேதுரு சொன்ன வார்த்தைகள், நான் பாவி ஆண்டவரே, என்னை விட்டு, நான் பாவி, என்னை விட்டு அகலும் என்று சொல்கிறார். ஆண்டவர் பேதுரு என்ற பாவியை அருள் பொழிந்து, இனிமேல் நீ மீன்களை பிடிக்க மாட்டாய், மாறாக மனிதரை பிடிக்கின்றவனாக உனக்கு ஒரு புதிய பணியை கொடுக்கிறேன் என்று சொல்லி அமர்த்துகின்றார். பேதுருவும் என்ன செய்கின்றார்? உடனடியாக மனம் மாற்றம் பெற்றவராக, இறை அருளை பெற்றவராக, தானும் தன்னுடைய சகோதரரும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின் செல்வதை பார்க்கின்றோம். யாரெல்லாம் நம்பி இயேசுவை பின் செல்கின்றார்களோ அவர்களுக்கு அருள். ஆண்டவர் சொல்கிறார், நீ துன்புறுத்தும் நான், நீ எழுந்து நகருக்குள் செல், நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அவரும் ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்த்து செல்கின்றார். முழு மனமாற்றம் பெற்றவராக, புதிய அருளை பெற்றவராக தொடர்ந்து கடவுளுடைய பணியை செய்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்று கடவுளுடைய அருளால் அவரால் தைரியமாக சொல்ல முடிகிறது. தொடர்ந்து பார்க்கின்றோம், சக்கேயு லூக்கா எழுதிய நற்செய்தியிலே 9ஆம் அதிகாரத்தில் 19ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். சக்கேயு குள்ளனாக இருக்கின்றான். இயேசுவை காண்பதற்காக விழைகின்றான். ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொள்கின்றான். இயேசு அவ்வழியாக செல்கின்ற போது இயேசு சக்கேயுவை பார்த்து, இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்கிறார். மகிழ்ச்சியோடு அவன் இறங்கி வருகிறான். இறங்கி வருகின்ற போதே கடவுளுடைய அருளால் நிரப்ப பெற்றவனாக வீட்டில் வந்தவுடன், நான் யாருக்காக தீங்கு செய்திருந்தேன் என்றால் அவற்றையெல்லாம் மன்னித்து விடுங்கள், நான் பெற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு 2 மடங்காக 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி கடவுளுடைய அருளை பெற்றவனாக இருக்கின்றான். இயேசு இந்த குடும்பத்தை பார்த்து, இந்த குடும்பத்திற்கு மீட்பு கிடைத்து விட்டது என்று சொல்கிறார்.
கடவுளுடைய அருள் கிடைத்து விட்டது என்று சொல்கிறார். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இவர்கள் எல்லாம் கடவுளுடைய ஆசீரால் இலவச கொடையாகிய அந்த அருளை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். இது அவர்கள் தங்களுடைய நற்செயல்களால் பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு கொடை, அருள், இலவச கொடை. இதை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு ஆண்டவரின் வழியில், அவருடைய பாதையில், அவருடைய பணியை செய்ய அவர்கள் முன்வந்தார்கள். இன்று அருள் பொழியும் ஆரோக்கிய அன்னையின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே இவர்கள் அனைவரையும் விட அன்னை மரியாள் சிறப்பு அருள் பெற்றவராக விளங்குகிறார். ஒற்றை அருள் பெற்றவராக, சிங்குலர் கிரேஸ் பெற்றவர்களாக அன்னை மரியாள் இருக்கிறார். மரியாள் கருத்தரித்த தருணத்திலிருந்து ஜென்ம பாவத்திலிருந்து பாதுகாக்கப்படுவதற்காக அவர்கள் பெற்ற சிறப்பு அருள், தனித்துவ தெய்வீக அருள், இது அன்னை மரியாளுக்கு கிடைக்கிறது. இது கடவுளுடைய கொடை, இலவச கொடை. கடவுள் இவர்களை தேர்ந்தெடுத்தார். எதற்காக தேர்ந்தெடுத்தார் என்றால், அருள் தந்தை அவர்கள் கூறியது போல இயேசு கிறிஸ்துவின் முன்னறிவிக்கப்பட்ட தகுதிகளை கருத்தில் கொண்டு கடவுளால் இந்த பாக்கியம் மரியாளுக்கு வழங்கப்படுகிறது. ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் இந்த அருளை பெற்றவுடன், கடவுளுடைய வார்த்தைக்கு ஆம் என்று சொன்னவுடன், தான் பெற்ற அருளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள புறப்பட்டு செல்கிறார். முதலில் தான் பெற்ற அருளை தன்னுடைய உறவினர் எலிசபெத்தோடு பகிர்வதற்காக செல்கிறார், பணியாற்றுவதற்காக செல்கிறார். யாரெல்லாம் கடவுளுடைய அருளை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் பணிவிடை செய்கின்றவர்களாக இருப்பதற்கு அன்னை மரியாள் ஒரு சான்றாக காட்டுகிறார்.
இயேசுவின் பொதுப்பணி வாழ்க்கையிலே கானாவூர் திருமணம், இந்த திருமணத்தின் போது இயேசு செய்த முதல் புதுமை. இந்த புதுமையை செய்வதற்கு அன்னை மரியாள் தூண்டுகின்றார் இயேசுவை. மகனே, இந்த குடும்பத்தில் இந்த திருமணத்தில் ரசம் தீர்ந்து போய்விட்டது, நான் என்ன செய்ய முடியும் என்று ஆண்டவர் சொன்னாலும் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாள் பணியாளர்களிடம் சொல்கின்றார். அன்னை மரியாள் தாம் பெற்ற அருளை பெற வேண்டும் இந்த வையகம் என்பதற்கு முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் அவரிடம் சொல்லி இந்த அருளை அந்த குடும்பத்திற்கு பெற்றுத் தருகிறார். அந்த திருமணத்தை மகிழ்ச்சியோடு காண செய்ய ஆண்டவர் வழி வகுக்கின்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மரியாள் இயேசுவின் காலத்தில் மட்டுமல்ல, மண்ணுலகத்தில் வாழ்ந்தபோது மட்டுமல்ல, என்று அவள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ள பெற்றாளோ அன்று முதல் இன்று வரை நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அருள் மழை பொழிந்து கொண்டே இருக்கிறார். நம்புறீங்களா இல்லையா? நம்புறீங்களா இல்லையா? நம்புறவங்க கை தூக்கி கை தட்டுங்க. யாருடைய வாழ்க்கையில் அன்னை மரியாள் அருள் பொழியவில்லை? கை தூக்குங்க. ஒருத்தர் தான் பொழியல. மற்ற அனைவரும் கடவுளுடைய அருளை மரியாள் வழியாக பெற்றிருக்கிறார். அன்னை மரியாள் அன்று முதல் இன்று வரை விண்ணுலகத்திலிருந்து அவ்வப்போது காட்சிகள் வழியாக தோன்றி நம் ஒவ்வொருவருக்கும் சகாயங்களை செய்கின்றவராக, கிருபை புரிகின்றவர்களாக, நன்மைகள் செய்கின்றவராக, அருளை பொழிகின்றவராக வீற்றிருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. அதற்கு சாட்சிகள் யார்? அதற்கு சாட்சிகள் யார்? யார் சாட்சிகள்? நீங்கள் தான் சாட்சிகள். இங்க இருக்கிற ஒவ்வொருவரும், அத்தனை பேரும் நீங்க வந்திருக்கிறீர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் அன்னை மரியாள் வழியாக இறைவனுடைய அருளை பெற்று கொண்டிருப்பதற்கான சாட்சிகள் என்றால் அது மிகையாகாது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தில், நாகை வேளாங்கண்ணி திருத்தலத்தில், பூண்டி மாதா திருத்தலத்தில், பிரான்ஸ் நாட்டிலே லூர்து அன்னை லூர்து நகரிலும் நாசரேத் என்ற திருத்தலத்திலும், மெக்சிகோவில் குதலுப்பே
எத்தனை மணிக்கு ஃபாரின் பண்ணாங்க?
போர்ச்சுகலில் பாத்திமா திருத்தலத்திலும்
இல்ல, எப்ப
கோடான கோடி மக்கள் கூடுகின்றார்கள். ஏன் அங்கு மட்டுமல்ல, எங்கெல்லாம் அன்னை மரியாவின் திருத்தலங்கள் இருக்கின்றனவோ, எங்கெல்லாம் அன்னை மரியாவின் பெயரில் ஆலயங்கள் இருக்கின்றனவோ, அங்கெல்லாம் மக்கள் திரள் திரளாக இன்று கூடி வர காரணம் அன்னை மரியாள் நம் வாழ்க்கையில் அருள் மழை பொழிந்து கொண்டிருக்கிறபடியால். ஆகவே இந்த அன்னை மரியாவின் பிறந்த நாளை நானும் நீங்களும் கொண்டாட கூடி வந்திருக்கிற இந்த வேளையிலே புனித பெர்னார்ட் அவர் எழுதிய ஜெபம் என்ன ஜெபம் தெரியுமா உங்களுக்கு? மிகவும் இரக்கமுள்ள தாயே. இந்த ஜெபத்தை யாரெல்லாம் நம்பிக்கையோடு செய்கின்றார்களோ, ஜெபிக்கின்றார்களோ, அவர்களுக்கு அருளை பொழிகின்ற அன்பு தாயாக அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த ஜெபத்தை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜெபிப்போமா? ஜெபிக்கலாமா? அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைகூர்ந்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்பேற்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்சு சொரிந்து அழும் பாவியாக இருக்கிற உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமென். நம்முடைய தமிழ் மொழியில் இந்த ஜெபம் இதோடு முடிந்து விடுவது கிடையாது. இது தொடர்கிறது. எப்படி தொடர்கிறது என்றால், ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த புனித கன்னி மரியே என்று ஆரம்பிக்கிறது. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த புனித கன்னி மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய நானே சொல்லிடுறேன் ஒரு வாட்டி. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம் திருமகனிடம் வேண்டிக் கொள்ளும் என்று நாம் செபிக்கின்றோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் வியத்தகு விதத்தில், நாம் வியப்புறுகின்ற விதத்தில் நம் மீது அருள் பொழியும் அன்னையாக நம் அன்னை வீற்றிருக்கின்றார்கள். நாம் பல உதாரணங்களை எடுத்து கூறலாம். இங்கு இருக்கிற பலர் அதற்கு சாட்சிகள் கூற முன் வருவீர்கள். ஆனால் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்ட உதாரணங்கள் ஏசாயாவாக இருக்கட்டும், அல்லது எரேமியாவாக இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், பவுலடியாராக இருக்கட்டும், சக்கேவியாக இருக்கட்டும், ஏன் அன்னை திரேசாவாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் தகுதியற்றவர்களானாலும் நம்பிக்கையால் இறை அருளை பெற்றவர்கள். பெற்ற இறை அருளை தங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பணி வழியாக அதை வாழ்ந்து காட்டியவர்கள். வாழ்வில் இவர்கள் சாட்சிகளாக இருந்தவர்கள், இறைவனின் அன்பு சீடர்களாக வாழ்ந்தவர்கள். அவர்களைப் போலும் நம் அன்னை மரியாளை போலும் நானும் நீங்களும் வாழ்ந்திட இறை அருளை அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருக்கும் நம் குடும்பங்களுக்கும் தொடர்ந்து நிறைவாக பொழிந்து நம்மை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று செபிப்போம். அருள்மழை பொழிகின்ற அன்னை தாயிடம் மன்றாடி அருளை வேண்டிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. அன்னை மரியாளை போல தான் பெற்ற அருளை மற்றவர்களோடு பகிர்ந்து வாடுகின்ற விதத்தில் தன்னுடைய வாழ்வு பயணத்தை தொடர்ந்தது போல நாமும் தொடர இந்த திருப்பலியிலே இறை அருளையும் ஆசீரையும் வேண்டும்.